மட்டும் நான் போயிருந்தேன், மத்ததுல போகல. ஐயோ ஐயோ. இனிய இரவு வணக்கம் தேவதை வெங்கடேஷ் வாங்க. எங்கப்பா போனீங்க இவ்வளோ நாள் தங்கமே? நாதாரித்தனம் பண்ணணும், நாசுக்கம் பண்ணணும் ஆண்டி. ஓகேப்பா. தன் தவளை தன் வாயில கெடுமா, அதை மாதிரி கெட்டுட்டு அதை நினச்சிதான் நானும் சிரிக்கேன். ஐயோ ஐயோ. ஐயோ ஐயோ, முடியலப்பா எனக்கு. Videos எல்லாம் பார்த்துருக்கீங்க, ஆனால் ஒரு லைக் போடல, ஒரு கமெண்ட் பண்ணல. என்னத்த சொல்ல என்ன? சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, நீ இப்படி சிரிச்சால் பேய்க்கு தெரியுமே ஆண்டி. அப்படியா? Okay okay. பேய்க்கு தெரியுமா? நான் சிரிச்சா தெரியுமா? அப்போ சிரிக்கல, கம்முனே இருக்கேன். எரியுமேன்னு சொன்னேன். ஓ, இப்படி சிரிச்சா எரியுமா? சரி சரி. தமிழ் ஒழுங்கா படிங்க. சரிங்க. ஆ சரி சரி, சாரி, கரெக்டாக தான் படிச்சிட்டேன் இப்போ. சரியா?
ஒழுங்காக படிக்க, ஒழுங்காக படிக்க. சின்ன கிளி வண்ண கிளி செய்தி உங்கள் புடவை அருமையாண்டி. புடவையா இது? சாலுப்பா. சால் சால். சைலண்டாக எதுக்கு வாட்ச் பண்ணாப்ல? அதுக்குத்தானே தான் நானே சிரிச்சிட்டேனே கும்பிட்டேன். ஆமாம். ம். நானே அதுக்கு தான் யோசனை பண்ணேன். ஆகா ஒரு Videos இல் அம்பிட்டோம் அப்படின்ட்டு. மாமி சூப்பர், ஓகேப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படி Videos பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா?